கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் பதினொன்றுக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் என்ன பண்ணுறாருன்னா, ஐஸ்வர்யாவோட எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சாரு. இதில் ஐஸ்வர்யா தான் இதுக்கு மூல காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. அதை கேட்டுட்டு அருணாச்சலம் கேட்குறாரு, அதுக்கு உங்ககிட்ட என்னப்பா ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து ஐஸ்வர்யா மொபைலை எடுத்து காமிக்கிறாங்க. சங்கருக்கு அடிக்கடி ஐஸ்வர்யா வந்து கால் பண்ணியிருப்பாங்க. அதில் அவங்க பேசுனது எல்லாமே அதில் இருக்குது. அதை காமிச்சதோட ஐஸ்வர்யா, ராஜேஸ்வரி, ரியா மூணு பேருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அருணாச்சலமுமே அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காகிறாரு. அப்போ கார்த்திக் கேட்குறாங்க ஐஸ்வர்யா பார்த்து, சொல்லுங்க நீ இது உங்கள் ஃபோன் நம்பர் இல்லைன்னு சொல்லி நீங்கள் சமாளிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டதோட ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ ரியா நினைக்கிறாங்க, இவன் மாட்டிக்கிட்டா நம்மளையுமே மாட்டி விட்ருவாங்களே அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்காங்க ரியா. அதுக்கப்புறமா அந்த ஃபோனை வாங்கி அருணாச்சலமும் அருணும் அந்த ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. அதை பார்த்ததோட அருண் வந்து செமையாக ஷாக்காயிடுறாரு. என்ன ஐஸ்வர்யா இதெல்லாம், என்னடி இவ்வளோ கேவலமாக இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு ஐஸ்வர்யாவை க பலார் பலார்னு அரைகிறாரு கன்னத்திலேயே. அப்படி அருண் அடிச்சதோட ராஜேஸ்வரி குறுக்க வந்து தடுக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணுறீங்க, என்ன தான் இவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் உங்கள் பொண்டாட்டியை நீங்கள் கையை நீட்டி அடிக்கலாமா அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்கிறாங்க, அவள் எவ்வளோ பெரிய கேவலமான தப்பு பண்ணியிருக்கா, அதுக்கு பேர்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு அருண் வந்து ராஜேஸ்வரியை ரொம்ப பேசுகிறாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க அருணை பார்த்து, மாப்பிள்ளை உங்களுக்கு மொதல் விஷயம் தெரியுமா, இந்த குடும்பத்தோட வாரிசு ஐஸ்வர்யாவோட வயத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, அது தெரிஞ்சு தான் நான் ஐஸ்வர்யாவை சும்மா விட்றேன், இல்லைன்னா அவளை கொன்னே போட்டிருப்பேன் அப்படின்னு ராஜேஸ்வரி கிட்ட கோவத்தோட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அருண் சொல்கிறாங்க, இங்கே பாருடா கார்த்தி, உடனே ஐஸ்வர்யா கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி தான் எல்லாத்தையுமே தோண்டி விட்டுருக்காங்க, எல்லாத்துக்குமே மூல காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு அருண் வந்து கார்த்திக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா அருண் சொல்கிறாரு, நீங்கள் தீபா விஷயத்துலேயே உங்களை வந்து நான் கண்டிப்பாக உங்களை வந்து நான் பெரிய தண்டனை கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவையும் ராஜேஸ்வரியையும் முதல்ல நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸ்கிட்ட. இதெல்லாம் பார்த்துட்டு ஐஸ்வர்யா, ராஜேஸ்வரி, ரியா மூணு பேருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். இப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, உங்கள் அம்மாவை கொலை பண்ண முயற்சி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா, நான் தான் ஃபோன் போட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் அதை கண்ணால் பார்த்தீங்களா அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, உங்கள் ஃபோன்லேருந்து கால் பண்ணாமல் வேறு யாரும் வந்து கால் பண்ணியிருப்பாங்களா, இதெல்லாம் கேட்குறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை சரியா அண்ணி அப்படின்னு கார்த்தி வந்து ரொம்ப கோவத்தோடு பேசுகிறாங்க ஐஸ்வர்யா கிட்ட. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஐஸ்வர்யா தான் பண்ணியிருப்பான்னு தெரியுது, என்னோட நாச்சியாரியை அவள் கொல்றதுக்கு துணிஞ்சிட்டாலே, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு கோவத்தோட அருணாச்சலம் வந்து ஐஸ்வர்யா பார்த்து பேசுகிறாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, ஐஸ்வர்யா வந்து அருண் கிட்ட நடிக்கிறாங்க ரொம்பவே பேசி, இங்கே பாருங்க மாமா, கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ணலை அந்த சங்கருக்கு, யாரோ தான் என்னை மாட்டி விடுறதுக்காக அந்த வீட்டிலேருந்து என் ஃபோனை எடுத்து எனக்கே தெரியாமல் கால் பண்ணியிருக்கிறாங்க, கண்டிப்பாக சத்தியமாக நான் கால் பண்ணலை மாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே நடிக்கிறாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இப்போயாவது என் பொண்ணை நம்புங்க மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு எல்லாரையும் விட இந்த குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரியும் ஒரு பக்கம் நடிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ரியா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் கார்த்தி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க செம்மையா. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, டே அண்ணா இதெல்லாம் நீங்கள் நம்பாதடா, இதெல்லாம் எல்லாமே அவங்களோட திட்டம் தான், அவங்களோட பிளான் தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி பக்கம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா சொல்கிறாங்க, எனக்கு கண்டிப்பாக உன் மேலே தான் சந்தேகம் வருது, ஐஸ்வர்யா நீனும் உங்கள் அம்மாவும் தான் சேர்ந்து இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தீபா வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நான் பண்ணலை, கண்டிப்பாக அந்த தீபா தான் என் மேலே வீணாக பழிய போடுறா. இந்த தீபாவே என்னோடய ஃபோனை எனக்கு தெரியாமல் எடுத்து வச்சுட்டு அந்த சங்கருக்கு கால் பண்ணியிருப்பா அப்படின்னு சொன்னதோட இதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அருண் சொல்கிறாங்க, நீ தீபா மேலே வச்சிருக்க கோவத்தினால உன்னோட பழைய பகையெல்லாம் இதில் காட்டாத, தீபா வந்து கண்டிப்பாக இதை பண்ணியிருக்க மாட்டா, எனக்கு உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அருண் வந்து ஐஸ்வர்யா பார்த்து சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே கெஞ்சுறாங்க, இல்லை மாமா சத்தியமாக நான் பண்ணலை, நானும் அம்மாவும் ஒரு நாள் வெளியில் கிளம்பிக்கிட்டு இருந்தோம், அந்த நேரத்தில் தான் அந்த தீபா வந்து எனக்கே தெரியாமல் என்னோடய ஃபோனை எடுத்து சங்கருக்கு கால் பண்ணியிருப்பா அப்படின்னு தீபா மேலே பழிய போடுறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க, கண்டிப்பாக என் பொண்டாட்டி இப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா கார்த்திக் வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து அன்னி ஃபோனை எடுத்தியா அப்படின்னு. நான் எதுக்குங்க எடுக்க போகிறேன் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ ரொம்பவே நடிக்காதடி உன் புருஷன்கிட்ட சரியா அப்படின்னு கேட்டதோட அப்போ கார்த்திக் கேட்குறாங்க, நீ ஃபோனை எடுத்தியா இல்லையா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஆமாம் மாமா நான் தான் ஃபோனை எடுத்தேன் அப்படின்னு சொன்னதோட அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஷாக்காயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே எனக்கு சந்தேகமாக இருந்துச்சுங்க, இவங்க தான் வந்து அத்தையை கடத்திருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் ஃபோனை எடுத்தேன் அப்படின்னு சொன்னதோட மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நான் தான் கார்த்திக் ஃபோன் எடுக்க சொன்னேன் அப்படின்னு மீனாட்சி அண்ணி வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து பிளானையே மாற்றிடுறாங்க. அப்படியே எல்லாத்தையுமே பழிய பூரா தூக்கி தீபா மேலேயும் மீனாட்சி மேலேயும் போடுறாங்க. இவங்க தான் என்னோடய ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு சங்கருக்கு கால் பண்ணி என்ன மாட்டி விடுறாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அருண் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே நிற்கிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, அண்ணி புத்திசாலித்தனமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்குள்ளே உங்களை நான் பிடிக்கிறேன், என் அம்மாவுக்கு மட்டும் ஏதாச்சும் அனுப்பிச்சுன்னா உங்களை நான் கொன்னே போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஐஸ்வர்யா, ராஜேஸ்வரி, ரியா மூணு பேருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அப்போ நம்ம ரியா சொல்கிறாங்க, எப்படியாவது அபிராமி வந்து செத்துட்டானா நமக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, இல்லைனா அந்த பிடிச்ச சங்கரை வந்து அவன் எந்த உண்மையுமே நம்மளை பற்றி சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஐஸ்வர்யா நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த பழியெல்லாம் தூக்கி எப்படியாவது தீபா மேலே முத போட்டுருவோம், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நீ பாரு அப்படின்னு ஐஸ்வர்யா பார்த்து சொல்கிறாங்க. இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வரப்போகிற ப்ரோமோ எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.